நீலகிரி மாவட்டம் உதகை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்களின் பிறந்தநாள் விழாவை உதகை தி.மு.க. வழக்கறிஞர் அணி மாவட்ட தலைவர் சந்திரபோஸ் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் அரசு குற்றத்துறை வழக்கறிஞர் ஆனந்தன், அரசு வழக்கறிஞர் பாபு, மகிழா நீதிமன்ற வழக்கறிஞர் செந்தில்குமார், வனத்துறை வழக்கறிஞர் சசிகுமார், மனித உரிமை வழக்கறிஞர் முகமது மற்றும் தி.மு.க. வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 72வது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர்களின் சார்பாக இன்றைய தினம் மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் முதல்வருடைய பிறந்தநாளை வழக்கறிஞர்களாகிய நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதேபோல் பல இடங்களில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டிற்கெல்லாம் முதன்மை மாநிலமாக இருந்து இந்த நல்லாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்துடைய முதல்வர் நீடூழி காலம், பல கோடி ஆண்டு காலம் நீடு வாழ்க வாழ வேண்டுமாய் வாழ்த்தி இந்த விழாவினை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
பாரதியார் கொடு.
அதுதான் முக்கியம்.
நீடூழி வாழணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம். ஓகே.
Thank you. நன்றி சார், நன்றி.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.